வணக்கம், வாழ்க வளமுடன். நந்தி கல்யாணம் பார்க்க முந்தி கல்யாணம் நடக்கும் என்பது முன்னோரோட வாக்கு. ஆமாம், அரியலூர் மாவட்டம் அரியலூர் வட்டம் திருமழப்பாடியில அருள்மிகு சுந்தராம்பிகை உடனாய அருள்மிகு வைத்தியநாத சுவாமி திருக்கோயில்ல திரு நந்தியம்பெருமானுக்கும் சுயசாம்பிகை தேவியாருக்குமான திருக்கல்யாண வைபவமானது புனர்பூச நட்சத்திரத்தன்று பங்குனி மாதம் பதினாறாம் நாள் நடைபெற இருக்கு. இந்த வருஷம் முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று நடைபெற இருக்குங்க. அன்றைக்கு திருமண வயதை தாண்டியும் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவருமே இதுல கலந்து கொண்டு நந்திய பெருமானுடைய கல்யாணம் பார்த்தால் முந்தி கல்யாணம் இவர்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். நம்ம காலங்காலமா பின்பற்றி வரக்கூடிய ஒரு விஷயம். இந்த நந்திய பெருமானுடைய திருக்கல்யாண நிகழ்வுல சீர்வரிசைகள் கொண்டு வரப்படும். அதுல நீங்க மஞ்சள், வளையல், சரடு, இனிப்பு, வெற்றலை பாக்கு இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களை நீங்க சீர்வரிசையா வாங்கிட்டு போகலாம். அத்தோடு முக்கியமா நந்தியம்பெருமானுக்கும் சுயசாம்பிகை தேவிக்கும் நடக்கக்கூடிய திருக்கல்யாணத்துல திருக்கல்யாணம் நடைபெறக்கூடிய அந்த நேரத்துல நீங்கள் அந்த திருக்கல்யாணத்தை கண்ணார பார்த்து ரசிக்கணும். இறைவன் மேல தூவப்படக்கூடிய மஞ்சள் அச்சதை உங்கள் மீது விழணும். அது மட்டும் இல்ல, கண்டிப்பா நீங்க செய்ய வேண்டிய விஷயம் இருக்கு. என்னன்னா, திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நந்தியம்பெருமானுக்கும் சுயசாம்பிகை தேவிக்கும் நீங்க கண்டிப்பா மொய் எழுதிட்டு வரணுங்க. கல்யாணத்துக்கு போனா மொய் எழுதுவது நம்முடைய வழக்கம் தானே. அப்பதானே செஞ்ச மொய்ய திருப்பி செய்ய அவங்க வருவாங்க. அது போலத்தான் நம்ம நந்தியம்பெருமானுக்கும் சுயசாம்பிகை தேவிக்கும் எழுதக்கூடிய மொய்யினால அந்த நந்தியம்பெருமானும் சுயசாம்பிகை தேவியாரும் நமக்கு திருமணத்தை நிச்சயித்து நம்முடைய திருமணத்துக்கு மொய் செய் மொய் செய்யக்கூடிய தன்னுடைய கடமையை நிறைவேற்ற நந்தியம்பெருமான் வந்தே தீருவார் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால கண்டிப்பா நீங்க நந்தியம்பெருமானுக்கும் சுயசாம்பிகை தேவியாருக்குமான திருமண வைபவத்தில் கலந்து கொண்டு உங்களால இயன்ற சீர்வரிசைகளை கொடுத்து திருமண வைபவத்தை கண்டு ரசித்து கட்டாயமா மொய் எழுதிட்டு வாங்க. நந்தியம்பெருமான் அனைவருக்கும் நல்விதமான திருமண வைபவத்தை நடத்தி வைப்பார். இந்த ஆண்டு திருமண வைபவத்தை பார்த்தவங்க அடுத்த வருஷம் நந்தியம்பெருமானுடைய திருமணத்திற்கு முன்பாகவே உங்களுக்கு திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது இங்க ஐதீகமா கொள்ளப்படுது. அதே போல திருமணத்துக்காக மட்டும் கிடையாதுங்க. திருமணம் மட்டும் இல்லாம கணவன் மனைவிக்கு இடையேயான ஒற்றுமை குறைபாடு, கருத்து வேறுபாடு, பிரிவு இந்த மாதிரி சூழ்நிலைகள் ஏற்பட்டு இருந்தாலும் கூட இந்த நந்தியம்பெருமானுடைய திருக்கல்யாண வைபவத்தை பார்ப்பதின் மூலியமாக கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யம் அப்படிங்கிற விஷயம் ஏற்படும். சிறந்த தம்பதிகளா நீங்க வாழ முடியும். எனவே நந்தியம்பெருமானுக்கும் சுயசாம்பிகை தேவிக்குமான இந்த திருக்கல்யாண வைபவத்தில் கலந்து கொண்டு நந்தியம்பெருமானினுடைய நல் அருளை பெறுவீர்களாக. சிறந்த இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களின் ஜோதிட ஸ்ரீ ரத்னவாணி, கோவை ரேவதி. வாழ்க வளமுடன், எல்லாம் நிறைவாகட்டும்.
ஜோதிட தகவல்களை தினந்தோறும் அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.